வணக்கம் அன்பு நண்பர்களே, நடிகர் விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் நல்லதுதான். 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தனித்து போட்டியிட்டால் அதிமுகவும் தனித்து போட்டியிடும் அப்படின்னு செல்லூர்ராஜூ அவர்கள் கூறியிருக்காரு. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு அரசியல் கட்சியை மட்டும்தான் ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் அவர் எலெக்ஷன்ல போட்டியிடவே இல்லை. அதே போல அவரது கட்சி கொள்கைகளை பத்தி சொல்லவே இல்லை. ஆனா அதுக்குள்ள அவர் கட்சியோட கூட்டணிக்கு போறதை பத்தி ஆளும் கட்சிகள், ஆண்ட கட்சிகள், புதிய கட்சிகள் என அனைத்து கட்சிகளுமே போட்டி போட்டு அறிக்கை விட்டுக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பா திமுக கட்சியை தவிர மற்ற அனைத்து கட்சிகளுமே நடிகர் விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்காங்க போல. யாரு கூடவும் எந்த காலத்திலையும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்த நாம் தமிழர் கட்சியினர் கூட நடிகர் விஜயோட கொஞ்சம் மென்மையான போக்கவே கடைபிடிக்கிறாங்க. அப்படி எல்லாரும் போட்டி போற அளவுக்கு நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் ஃபியூச்சர்ல ஒர்த்தா ஒர்த்து இல்லையா அப்படிங்கறத பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். பாஜகவுடன் கூட்டணி வைக்க கூடாது என ஜெயலலிதா எடுத்துக்கொண்ட கொள்கை முடிவிற்கு மாறாக கூட்டணி வைத்து விட்டோமே என்கிற மன உறுத்தல் எங்களுக்கு உள்ளது அப்படின்னு செல்லூர்ராஜூ தெரிவிச்சிருக்காரு. மதுரையில் தன்னுடைய தொகுதியில் பாலம் கட்டும் பணியை தொடங்கி வைத்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர்ராஜூ அவர்கள் அதிமுக தலைவர்களும் தொண்டர்களும் தேர்தலை கண்டு அஞ்சுவதில்லை. ரோபோட் போல தேர்தலுக்கு புது புது யுக்திகளை திமுக செயல்படுத்தி வருகிறது. வாக்காளர்களை கவர்வதற்காக பல்வேறு யுக்திகளை கையாண்டு பணத்தை வழங்குகிறது. திமுக புதுக்கோட்டையில் மொய் விருந்து நடத்தியும் ஈரோடு கிழக்கில் வாக்காளர்களை அடைத்து வைத்தும் பணம் கொடுத்தது. மு க ஸ்டாலின் ஆட்சியை காமராஜர் ஆட்சி என EVKS Elangovan கூறுகிறார். இதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அட்லீஸ்ட் காங்கிரஸ் கட்சியினராவது ஏற்றுக்கொள்வார்களா? நடைபெற உள்ள இடைத்தேர்தலில் ஜனநாயகம் நிலைக்கப் போவதில்லை என தெரிந்தே விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை. தமிழகத்தில் திமுகவிற்கு செல்வாக்கு கூடியுள்ளது என்றால் நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டிருக்க வேண்டியதுதானே. திமுக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி மக்களை விலை பேசி வாங்க பெற்ற வெற்றியாகும். திமுகவுடன் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கு கொள்கை கிடையாது. திமுகவின் கூட்டணி கட்சிகள் மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கவில்லை. திமுக ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது. இடைத்தேர்தல்களில் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை. மக்களின் மனநிலை மாறக்கூடியது. திமுக எத்தனையோ இடைத்தேர்தல்களை புறக்கணித்துள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தனித்து போட்டியிட்டால் அதிமுகவும் தனித்து போட்டியிடும். OPS அதிமுகவில் இருந்த காலகட்டத்திலும் தேர்தல்களில் தோல்வி அடைந்திருக்கிறோம். பாஜகவுடன் கூட்டணி வைக்க கூடாது என ஜெயலலிதா எடுத்த கொள்கை முடிவிற்கு மாறாக கூட்டணி வைத்து விட்டோமே என்கிற உறுத்தல்கள் எங்களுக்கு உள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் வாக்குகளை வைத்து தமிழகத்தில் பாஜக வளர்ந்து விட்டது என்று கூறுவது பொய்யான மாயை. எத்தனை தேர்தல்கள் வந்தாலும் எந்த காலத்திலும் பாஜக தமிழகத்தை ஆள முடியாது. பாஜக தமிழகத்தில் மதவாதத்தை முன்வைப்பதால் வெற்றி பெற முடியாது. எம்ஜிஆர் போல சம்பாதித்த பணத்தை மக்களுக்கு கொடுக்க நினைக்கிறார் நடிகர் விஜய். நடிகர் விஜய் என்னும் இளைஞர் அரசியலுக்கு வருவதை வரவேற்கிறோம். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்த பின்னர் தான் அவருடைய கொள்கை செயல்பாடுகள் தெரிய வரும். நடிகர் விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் நல்லதுதான் அப்படின்னு அவருடைய ஒப்பீனியனை அதிமுக கட்சிக்காரராக சொல்லியிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களும் அடிக்கடி சந்திச்சு பேசிக்கிறாங்க அப்படின்னும், நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் வேறு வேறு உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் ரகசியமா சந்திச்சு பேசிக்கிறாங்க அப்படின்னும், அது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி பத்தின பேச்சுவார்த்தை தான் அப்படின்னும் நிறைய பேர் பேசிக்கிறாங்க.
அதுலயும் ஒரு படி மேல போய் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இங்கிருந்து நடிகர் விஜயோட வீட்டுக்கே போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்ததா சொல்லப்படுது. நாம் தமிழர் கட்சி கட்சி தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேல ஆகுது. அவங்க கிட்டத்தட்ட 4 பெரிய தேர்தல்களை சந்திச்சு அவங்களுடைய வாக்கு சதவீதமும் முறைப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகி இப்போ 8.2% வாக்குகளோட அசுர வளர்ச்சியில் நிற்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்களுடைய உழைப்புக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கு அவங்க செய்யற சமுதாய கடமைக்கும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற அந்த 8.2% வாக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. வரும் காலங்களில் பாமர மக்கள் அனைவருமே நாம் தமிழர் கட்சியை நம்பி நிறைய வாக்குகள் செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது ஒரு புறம் இருக்க, தமிழக வெற்றி கழகத்தை தளபதி விஜய் அவர்கள் தொடங்கி இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல. குறிப்பா அவரு 2026 சட்டமன்ற தேர்தல் தான் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு முழுக்க நாங்க போட்டி போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய கட்சி கொள்கைகள், கோட்பாடுகள், விதிமுறைகள், எந்தெந்த விஷயத்துக்கு ஓகே, எந்தெந்த விஷயத்துக்கு நோ, எதுக்கெல்லாம் சாதகம், எதுக்கெல்லாம் பாதகம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தோட சிஸ்டத்தை பத்தி இன்னும் முழுசா அவங்க தெரிவிக்கல. அப்படி இருக்கும்போது மிகப்பெரிய மக்கள் போராளியான நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இறங்கி வலிஞ்சு வலிஞ்சு தமிழக வெற்றி கழகத்தோட போய் பேச்சுவார்த்தை நடத்துறதாவும், இன்னும் ஒருபடி மேல விஜய் வந்துட்டு சிஎம் ஒன்னும் சீமான் வந்துட்டு துணை முதல்வர் அப்படின்னும் யூடியூப் சேனல்களை திறந்தாலே எதை பார்த்தாலும் இதே போஸ்டர் தான் இருக்கு, இதே விவாதம் தான் போயிட்டு இருக்கு. இது நாம் தமிழர் கட்சிக்கும் செந்தமிழன் சீமான் அண்ணன் அவர்களுக்கும் தன்மான இழப்பான ஒரு விஷயம். கட்சி தொடங்கி இவ்வளவு காலமா நாம் தமிழர் கட்சி எப்படி மக்களை நம்பியும் தன்னுடைய உழைப்பை நம்பியும் சிறுக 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 கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வளர்ந்து பெரிய ஆள் ஆகிட்டு இருக்காங்களோ, ஃபியூச்சர்லையும் அதே மாதிரி உழைப்பையும் மக்களையும் நம்பி மேன்மேலும் வளர்ந்து ஆட்சியை பிடிக்கிறது தான் சிறந்தது அப்படின்னு நிறைய பாமர மக்களும் கட்சிக்குள்ள இருக்கிற தம்பிமார்களும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. யூடியூப்பை திறந்தாலே இதே தம்ப்நெயில் தான், சீமான் விஜய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, தளபதி விஜய் அவர்கள் முதல்வர் வேட்பாளர், செந்தமிழன் சீமான் அவர்கள் துணை முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு ஒரே கொடுமையா இருக்குது. தயவு செய்து நாம் தமிழர் கட்சியின் தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் இதை என்கரேஜ் பண்ண வேண்டாம். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட தமிழக வெற்றி கழகத்தோட அறிக்கையில பாத்தீங்கன்னா எந்த கட்சிக்கும் நாங்க ஆதரவும் கொடுக்கல, தேர்தலில் போட்டியிடவும் இல்லை அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதனால தயவு செய்து நாம் தமிழர் கட்சியின் தம்பிமார்களும் அண்ணன்மார்களும் நாம் தமிழர் கட்சியோட கட்சி கட்டமைப்பை வலுவாக்குறதுலையும் அடுத்து 6 மாசத்துல வர இருக்கிற உள்ளாட்சி தேர்தலில் நம்ம எப்படி நிறைய இடங்கள்ல வெற்றி பெறது அப்படிங்கிற வியூகத்தை அமைக்கிறதுலையும் நேரத்தை செலவிட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்வோம் அப்படின்னு என்னுடைய தாழ்மையான கருத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதை பத்தி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பொன்னியின்செல்வன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.